அப்போ
அடுத்து எனக்கு எனக்கு போடுங்க. அப்புறம் கீரை ஏன் பாருங்க, படைச்சிட்டு தான் நான் சாப்பிடுவேன். மதிய நேர உணவு பாருங்கோ. ஒருத்தர் வந்து சைக்கிள்லேயும் வந்திருக்கிறார் இன்றைக்கு எங்கள்கிட்ட மதிய நேர உணவோட கலந்து கொள்றதுக்காக. என்ன பசிக்குதோ? என்ன சாப்பிட போறீங்க? அதுல எடுத்து தரதோ?
ஏன் உங்க கையை
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் எங்கள்ட வீட்டை இருந்து தான் வந்து இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் உண்மைக்குமே வந்து நான் நல்ல ஒரு செயற்பாடு ஒன்று செஞ்சிருந்தேன். அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அதோடு சேர்த்து எங்கள்ட வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வுகளையுமே உங்களோட இன்றைய தினம் பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி நினைக்கிறேன். வீடியோக்குள்ள போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்கள்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவா இருக்கு. இப்ப நாங்க நேரடியா வீடியோக்குள்ள போயிட்டு மிச்சத்தை கதைப்போம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காலையிலேயே நாங்க சந்தோஷமா பருத்தித்துறைக்கு போயிருந்த நாங்கள். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு முன்னம் நாலு நாளைக்கு முன்னம் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். பருத்தித்துறைக்கு போறது, எங்க வீட்டுல நடக்கிற நிகழ்வுகள், அன்றாட நிகழ்வுகள் என்று சொல்லிதான் ஒரு காணொளி. அந்த காணொலியில வந்து நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன். அப்படியே அந்த மீன் சந்தைக்கு போற வழியில ஒரு பனங்கட்டி வித்து கொண்டு ஒரு அம்மா இருந்தவா. அந்த அம்மாவை பற்றி சொல்லியே ஆகணும். என்னென்று சொன்னா வயசான நேரத்திலயுமே வந்து தன் வாழ்க்கையை பாக்குறதுக்காண்டி ஒரு தொழில் முயற்சியா செய்யறாவே என்று சொல்லி போவைக்கு அது ஒரு அது ஒரு ஒரு செகண்ட் கதை தான், ஒரு நிமிஷ கதை தான் வந்து கதைச்சிட்டு அப்படியே அன்றைய நாள் வீடியோவை வந்து முடிச்சு கொண்டு நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு எங்கண்ட அன்புற ஒருத்தர் வந்து கோல் பண்ணி, ஒரு அக்கா கோல் பண்ணி கதை கேட்க சொன்னா, தாரகா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுமெண்டு. சரி நான் என்ன ஹெல்ப்பை கண்டு சொல்லி கேட்க அவ சொன்னா, தாரகா நான் இப்படி உங்கள்கிட்ட காசு தருவேன், அந்த காசை வந்து நீங்கள் அந்த அம்மா மாட்ட கொண்டு கொடுக்கணுமேன்னு சொல்லி எனக்கு அண்டு சொல்ல. ஏன்னாடா இவ வந்து இதுக்கு முன்னுக்கும் இதே மாதிரி செய்திருக்கிறா.
ஏனக்காண்டு சொல்லி கேட்க எனக்கு அவ பார்த்தோன்னு சரியான ஆசையா இருந்ததாம். ஏனென்று சொன்னா வந்து இந்த வயசுலயுமே அந்த அம்மா வந்து உழைச்சு தன் வாழ்க்கையை பாக்குறாண்டிக்கு வந்து அது எனக்கு பிடிச்சிருந்த தாரகா, இதை நீங்க கொண்டு குடிப்பீங்களோண்டு கண்டிப்பாக்கா இது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு புண்ணியம் மாதிரி இதை நாங்கள் கட்டாயமா செய்வோம் என்று சொல்லிட்டு நாங்கள் காசையுமே வந்து வேண்டிக் கொண்ட நாங்கள். உண்மைக்குமே அதுல அந்த அக்கா சொன்னபடியே நான் காசு தந்ததாவோ இல்லாட்டி அந்த அம்மாக்கு கிட்ட போய் கொடுக்கேக்கு ஆதாரத்துக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ கூட எடுத்துட வேண்டாம், அப்படி கூட எடுக்க வேணாம். வழக்கமா காசு தரைக்கு சொல்ற விஷயம் இதுதான். இன்றைக்குமே வந்து இந்த விஷயத்தை தான் வந்து சொல்லி காசு தந்தவ. எங்களுக்குமே வந்து நாங்கள் அடுத்த நாளே போயிட்டு பார்த்து நாங்கள் அந்த அம்மா வந்து அந்த இடத்துல இல்ல. பிறகு இன்றைய தினம் தான் எங்களுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எங்களுக்கு லீவு கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் வந்து நாங்கள் அடிக்கடி பருத்துறைக்கு போவோம் தானே. அப்படி போவேக்க இன்றைக்கு வந்து அக்காக்கள் போன வினம் அப்படி இருக்க அந்த அம்மாவை சந்திச்சு அந்த காசை கொடுத்தா அம்மாவுக்கு வந்து பாராட்டுமே சொல்லிட்டு வந்து நாங்கள். இதை ஏன் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன்னு சொன்னா வந்து எங்கண்ட சேனல் மூலமா எங்கண்ட உறவுகளை ஒருத்தர் அந்த உறவுகள்ல வந்து நீங்களுமே வந்து அவர்களுக்கு ஒரு உறவா தானே இருப்பீங்க சப்ஸ்கிரைபர் ரீதியில. ஸோ இப்படி ஒரு நிகழ்வு வந்து எங்கண்ட STK vlog channel ஊடாக வந்து நடக்குதுன்றைக்க அந்த ஒரு சந்தோஷமான விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி வயசு போன நிலையிலையும் தங்கண்ட வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ளணும் என்று சொல்லி ஒவ்வொரு உழைப்பு சின்ன சின்ன வேலைகள், பனங்கட்டி விற்பனை செய்யறது, கச்சான் விற்பனை செய்யறது, கற்பூரம் விற்பனை செய்யறதுன்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளும் செய்து தங்கண்ட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக இன்றளவிலும் பாடுபடுகின்ற ஒவ்வொரு வயோதிபர்களுக்கும் வந்து இந்த இடத்துல நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். என்னென்று சொன்னா அவைகளை பார்த்து அந்த பலம் தான் வந்து எங்கள்ல கொஞ்சம் ஊறி இருக்கும், அதுல இருந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றோம். ஸோ எங்களுக்கு எல்லாமே வந்து இப்படியான ஆட்கள் நிறையவே ஊக்குவிப்பா இருந்திருக்கணும். அந்த ரீதியில வந்து இன்றைய தினம் அவர்களுக்குமே ஒரு வாழ்த்தை சொல்லி கொண்டு அப்படியே வந்து நாங்கள் காண நேரடியா வந்து எங்கண்ட சமையல் நிகழ்வுகளை வந்து கொஞ்சம் பகிர்ந்து கொள்வோம்னு பார்த்தேன். அப்படி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை தானே, கொஞ்சம் நல்ல கறி சோறு சமைச்சு நாங்கள். அப்படி எருத்தி குட்டியும் சொன்னார், தானும் வந்து வீடியோவுக்கு வர போறேன்னு சொல்லிட்டு வந்து என்னோட சேர்ந்திருந்து வாழை இலையில சாப்பிட்டவர். அவருக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இந்த வாழை இலையில சாப்பிடுறதுன்றது ஒரு சரியான ஒரு விருப்பம். இப்ப நித்ரையால் எழும்பி சைக்கிள்ல பெல் தட்டி விளையாடி கொண்டிருக்கிறார். சில வேளை உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்து அவருக்கு இந்த வாழை இலையில சாப்பிடுறது என்று சொன்னா சரியான விருப்பம். வந்த நிகழ்வுகள் கொஞ்சம் ரித்திக்கோடு சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன், அதுகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். சாப்பிடுங்க. என்ன சோறு போட்டுட்டான். சரி, ஓகே. நாங்கள் இந்த மதிய நேர உணவு பாருங்கோ. ஒருத்தர் வந்து சைக்கிள்லேயும் வந்திருக்கிறார் இன்றைக்கு எங்கள்ட மதிய நேர உணவோட கலந்து கொள்றதுக்காக. என்ன ஹாய் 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 சொல்லல.
பசியில இருக்கிற சாப்பிட போறாராம். அப்படியே பாருங்க உங்கள்ட மதிய நேர உணவை. பக்கத்துலயே ரித்திக்கு பக்கத்துலயே வந்துட்டு அப்பளம் மிளகாய் வச்சிருக்கிறோம். இங்கால வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக கத்திரிக்காய் குழம்பு, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், அடுத்தது வந்து பருப்பு கறி. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக பைத்தங்காய் உருளைக்கிழங்கு, அப்படியே கீரை, அப்படியே சோறு. எங்கள்ட இந்தியா வெள்ளிக்கிழமை என்றாலே வந்து தயிர் கண்டிப்பாக இருக்கும், ரெண்டு வாழை இலையும் இருக்குது. அப்படி வந்து சாப்பாட்டை சர்வ் பண்ணுவோம் நிறைய சாப்பிட்றதுக்காண்டி. பசிக்குதோ? என்ன சாப்பிட போறீங்க? அதுல எடுத்து தரதோ உங்களுக்கு போட்டு விடட்டா? ம் சரி, எல்லாத்தையும் போட்டுவிட்டு பார்ப்போம் என்ன. ஓகே, இன்றைக்கு வந்து எங்கள் சாப்பாட்டை நாங்கள் உங்களுக்கு அப்படியே பகிர்ந்து கொள்கிறோம். என்ன ரித்திக், யாருக்கு முதல் போடுறது? சித்திக்கோ ரித்திக்குக்கோ? சித்திக்கு போடுவோமா? பார்த்தீங்களா சொன்னால் வெள்ளிக்கிழமை என்றாலே எங்கண்ட விட்ட ஸ்பெஷல் சோறு. ம் பருப்பு கறி போடட்டா? ஆ பருப்பு கறி காணுமே. சித்திக்கு காணுமே. குழம்பு போடுறதா? குழம்பு போடுறதோ? என்ன சாப்பாடு பிள்ளை பிடிக்கும்? கீரை. அடுத்து எனக்கு எனக்கும் போடுங்க அப்புறம். ம் கீரை ஏன் பாதி காணுமே? படைச்சிட்டு தான் நான் சாப்பிடுவேன். மிளகா போடல, மிளகா போடல போடு. சித்திக்கு மிளகாயோ? அப்போ சித்தி போடுங்க. சரி, எனக்கு காணும் மிளகாய் காணும், அப்பளம் காணும், எல்லாம் காணும், எல்லாத்தையும் வைங்க. ம் மற்றாக்களும் சாப்பிடணுமല്ലോ. அப்போ இன்றைய மந்திக்கு வந்து சாப்பாடு சூப்பராக காக்காவுக்கு படைச்சிட்டு நான் தயிர் ஏன் ம் காக்காக்கு நம்ம இதில் இருந்தால் வந்து கிள்ளணும். அப்போ இன்றைய மதிய உணவை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லிட்டு வந்து நானும் ரித்திக்கும் வந்துருக்கிறோம். எப்படி சாப்பிடணுன்றது காக்காக்கெல்லாம் படைச்சிட்டு தான் நான் சாப்பிட்றதுன்னு. அதுக்கு முன்னுக்கு சாப்பிடலாமோ? சாப்பிடக்கூடாது. அப்படியே காக்காக்கு படை காகத்துக்கு வந்து படைச்சிட்டு நாங்கள் வந்து இன்றைய சாப்பாட்டை சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான
என்னைக்கு என்ன வந்து
ஆ ரைட் சாப்பிட போகிறோம். நான் காக்காக்கு படைச்சிட்டு சாப்பிடக்க வந்து நாங்கள் தொடருவோம். சரியோ?
நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு சுவையை சொல்லுங்க. அப்போ ஆ நானும் இப்போ எல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இன்றைய நாளில் வந்து அப்படியே எங்கள்ட மதிய நேர உணவையே உங்களோட பகிர்ந்து கொள்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்க போதும். எனக்கு உண்மையாகவே இந்த தயிரெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது அவ்வளவுமே பிடிக்கும். சாப்பிடுங்க.
எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. உண்மைக்குமே இன்றைய நாளை பற்றி சொல்லணும்னு சொன்னா சந்தோஷமா இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்களா சொன்னா இடி முழக்கம் என்று சொன்னா சொல்ல சொல்லி தேவையில்லை. இந்த சித்திர காலம் வந்து கொஞ்சம் சிக்கல் தரும் என்று சொல்லுவினோம். அது மாதிரி இப்ப தமிழுக்கு வந்து சித்திரை தானே நடக்குது. வைகாசி மாதம் வந்து எங்கண்ட கலண்டர்ல வந்தா கூட தமிழுக்கு என்னமோ சித்திரை தானே. அதால வந்து பாத்தீங்களன்னு சொன்னா கொஞ்சம் மழையல் அந்த மாதிரி தான் வந்து இப்ப சூழ்நிலை போய் கொண்டிருக்குது. எங்கண்ட வீட்டையெல்லாம் இப்ப நாங்கள் ம மழையை வந்தா எங்கண்ட வீடு ஃபுல்லா வந்து சரியான வெள்ளமா போயிடும். நாங்கள் என்ன செய்து வச்சிருக்கிறோம்னு சொன்னா மண்ணுகள் எல்லாம் அள்ளி இந்த ரோ நிலங்களுக்கு வந்து போட்டு விட்டுருக்கோம். ஏன்னா மழை வந்து நேற்றைக்கு கூட ரித்திக் விழுந்து விழப்பாத்தார். அப்படியே வந்து அவர் வரையக்க வழுக்கி விழப்பாத்தார். அப்படி கொஞ்சம் வயசு போனாக்கள் வீட்டை வரையினமுண்டா கூட வயசு போனாக்கள் இல்லை, இப்ப யார் விழுந்தாலுமே ஏதாவது ஒரு பாதிப்பு நடந்துட்டுன்னு சொன்னா அதை திருப்ப எடுக்கிறதுன்றது கஷ்டம். அதால நாங்கள் முன்கூட்டியே எங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளுக்கு ஏத்த ப ப பரிகாரத்தை வந்து செய்து விட்டுறோம் என்று சொல்லுவோமே, அதை மாதிரி எங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வை முன்கூட்டியே செய்து விட்டுறோம் என்று சொல்லிட்டு வந்து நாங்கள் மண்ணுகள் எல்லாம் வந்து போட்டு விட்டுருக்கிறோம்.
பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் வந்து நேற்றைக்கு நல்ல மழை பெஞ்சது. அதால் வந்து வழுக்கி விழ பார்த்தோம் உண்மைக்குமே. அப்படியே அங்கால இருக்கிற மண்ணுகளை வந்து நாங்கள் கொஞ்சம் வெட்டி இங்கால அப்படியே பரவலாக போட்டு விட்டு நாங்கள் இப்படி போடைக்கு வந்து கொஞ்சம் வெள்ளம் நிற்கிற தன்மை வந்து குறைவாக இருக்கும். ஓகே, அப்படியே வந்து உங்களுக்கு நான் இன்னமுமே ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால் வந்து இன்றைய நாள் தான் எங்கண்ட ஒரு சப்ஸ்கிரைபர், எங்கண்ட ஒரு அன்புற ஒருத்தர் வந்து எங்களை சந்திக்க வந்தவர். இவர் வந்து அப்படி என்று சொன்னால் STK vlog ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து எங்களோட நல்ல பழக்கமான ஒரு நபர். எங்களோட வந்து நிறைய வேலைகள் வந்து இணைஞ்சு செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்த இடத்துல அக்காவுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் தச்சு தாரீங்களோன்னு கேட்டு, அக்கா வந்து டெய்லர் தானே மிதுசா அக்கா, ஸோ அவாவிட்ட வந்து சாரி ப்ளவுஸ் தச்சு தாரீங்களோன்னு கேட்டுட்டு வந்து பத்து சாரி ப்ளவுஸு கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போனவர். நான் வந்து இந்த நாள் வாரேன், நீங்கள் தச்சு வையுங்கொண்ட மாதிரி சொல்லிட்டு போனவர். உண்மைக்குமே அக்காவுக்குமே வந்து இந்த மாதிரி ஓர்டர்கள் வர்றது இன்றைக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. நீங்களுமே இது போல நிறைய ஓர்டர்கள் வந்து
தைக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நிறைய உடுப்புகள், அதாவது பெண்களுக்கு தேவையான ஆடைகள் தைக்கணும் என்று சொன்னா வந்து மிஸ் அக்காவோட தொடர்பு கொள்ளலாம். எங்கள்ட யூடியூப்ல வந்து நம்பர் இருக்கு தானே, அது மூலமா நீங்க தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு வந்து இன்றைக்கு வந்து அவர் வரைக்க சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா வந்து தாரகா என்ன படிச்ச நீங்கள், ஸோ இந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் நீங்கள் எடுக்கணும், அதுக்கு வந்து நான் ஒரு நபரோட உங்களை தொடர்பு படுத்தி விடுறேன்னு கூட அந்த மாதிரியான சப்போர்ட்டுகள் எல்லாம் எங்களுக்கு எங்களோட உறவுகள் செய்யணுமெண்டேக்க அது ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு சந்தோஷமா இருக்குது. இன்றைய நாள் உண்மைக்குமே என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் என்ன சொல்லணும். அடுத்து தொடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. சாரி பிளவுஸ் துணியை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து கொண்டு வந்து தந்த துணி. அதாவது வரைக்கே வந்து அவசரமா பிறகு வந்து நிறைய கதைக்கணும் என்று சொன்னவர் அவசரமா போயிட்டார். அதால வந்து துணியை கொண்டு வந்து தந்துட்டு போயிட்டார். இதுக்குள்ள வந்து பத்து சாரி பிளவுஸுக்கு ஏற்ற துணி வந்து இருக்குது. லைனிங் வந்து நாங்கள் தான் எடுத்து தச்சு கொடுக்கணும்.
சொல்லுவீங்கன்னா ஆத்துல போடுறேன்டாலும் அளந்து போடணும் என்று சொல்லி இன்றைக்கு வந்து நான் உங்களோட ஒரு கதையை ஒன்று பகிர்ந்து கொள்வோம் இதை வச்சு கொண்டு வந்து சொல்லி நினைக்கிறேன். படிச்சதுல படிச்சதுன்னு கூட இந்த கதையை சொல்லலாம். ஏன்னா நான் வந்து இன்றைக்கு காலமை வந்து கொஞ்சம் வாசிச்சு கொண்டிருக்கேன், இந்த கதை எனக்கு பிடிச்சிருந்தது. அப்ப இந்த கதையை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். என்ன கதை என்று சொன்னா வந்து ஒரு பூனை இருக்குது, இங்கால வந்து ஒரு எலி இருக்குது. இந்த பூனையும் எலியும் வந்து ஒரு நல்ல ஒரு நண்பர்கள் ஆயிட்டினம். எப்படி நண்பர்கள் என்று சொன்னா இவைக்குள்ள ஒரு உடன்படிக்கை. பூனை வந்து என்ன கொடூர பசி எடுத்தாலும் இந்த எலியை வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது நண்பர்களுக்கு துரோகம் நடக்கிறதுன்றது வாழ்க்கையில சகஜம் தானே, நண்பர்களுக்கு நண்பர். அதால இவியல் வந்து முதலே ஒரு உடன்படிக்கை ஒன்று போட்டு வச்சுட்டினம், எனக்கு என்ன பசிச்சாலும் உன்னை நான் சாப்பிட மாட்டேன், அதே மாதிரி நீயும் எனக்கு தொந்தரவு கொடுக்காம நல்ல ஒரு நண்பர்களா இருக்கணும்னு சொல்லிட்டு சரி என்று சொல்லி அவையல் வந்து வீட்டை இருக்கினோம். அப்படி இருக்கேக்கு வந்து ஒரு நாள் பூனையை வந்து காணையில இந்த எலிக்கு வந்து ஒரு குட்டி பிறந்துட்டுது. அப்ப எலி எலின்ற பிள்ளை ரெண்டு பேரும் இருக்கேக்க எலின்ற பிள்ளை ஓடி வந்து எலிட்ட கேக்குது, அம்மா அம்மா பூனை மாமா இங்கதானே இருந்தவர் எங்க காணையில என்று சொல்ல எலியுமே சொல்லிட்டுது, நானுமே தேடிக்கொண்டுதான் இருந்தேன், நான் பசி களைப்பா இருக்குது, சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமா தேடுவோம் என்று சொல்ல எலின்ற பிள்ளையுமே வந்து சொல்லுச்சு, ஓமம்மா பூனை மாமா பாவம் அவரை நாங்கள் போய் தேடணும். அன்றைக்கு சாப்பிட்டுட்டு தேட போயினோம். தேட போக ஒரு வேடு வந்த வலையில வந்து இந்த பூனை சிக்கப்பட்டு போய் நிக்குது. சிக்கப்பட்டு நின்றோனும் எலின்ற பிள்ளை வந்து சொல்ல, அம்மா அம்மா பூனை மாமா அங்க நிக்கிறார், நீங்கள் வந்து போய் அந்த எலிய பூனை மாமாவை காப்பாத்துங்கோண்டு. சரி கிட்ட போயாச்சு. கிட்ட போனோன்னும் பூனையுமே வந்து எலிய பார்த்தாச்சு. இப்ப நீ வந்து என்ன காப்பாத்து, இந்த கூரிய பல்லால வந்து அந்த வலையை வந்து அறுத்து விடண்டேக்க எலி வந்து கிட்ட வரைக்கும் போட்டு ஆனா அந்த வலையை வந்து அறுக்கல. அப்படி இருக்க வந்து பூனை பேசி கொண்டிருக்குது, நீ வந்துட்டே தானே அறுத்து விடு அறுத்து விடண்ட. எலின்ற பிள்ளையுமே வந்து சொல்லுது, அம்மா பாவம் மாமா அவுட்டு விடுங்கோ, அவர் வந்து போகட்டும், உங்கள்ட்ட தானே நல்ல பல் இருக்கு, இல்லாட்டி நான் அவுட்டு விடட்டும்னு சொல்லி, இல்ல பொறுமையா இரு பிள்ளை என்று சொல்லிட்டு அந்த வேடுவனம் கிட்ட வர்ற நேரத்துல வந்து இந்த எலி என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த வலையை இழுத்து விடுது. இழுத்து விட்ட கையோட பூனை வந்து பாஞ்சு ஓடி போகுது. உடனே பூ எலின்ற பிள்ளை கேக்குது, அம்மா இதை நீங்க முதலே செய்து விட்டுருக்கலாம், ஏன் அவரை வந்து இவ்வளவு தவிக்க விட்ட நீங்கள் என்று சொல்ல, அதுக்கு எலி சொல்லுது, அந்த பூனை வந்து சரியான பசியில இருந்தது. விடிஞ்சதுல இருந்து இரவு மட்டும் எந்த ஒரு சாப்பாடுமே சாப்பிடல. நீ வந்து எனக்கு பக்கத்துல இருக்கிற பூனைக்கும் எனக்கும் இருக்கிற உடன்படிக்கை என்னன்னு சொன்னா வந்து என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தான், உன்னை இல்லை. அப்ப அவன் அவிட்டு விட்டனன்னு சொன்னா உடனே முன்ன சாப்பிடத்தான் வந்து பாய்வான். அதுதான் பத்திய குணம். அப்படி இருக்க சரியான சந்தர்ப்பம் அந்த வேடன் வரையக்க நான் பூனையை அவிட்டு விட்டேன்னு சொன்னா பூனைக்கு வேற வழி கிடையாது, உடனே வந்து ஓடுறதுதான் ஒரு தீர்வா இருக்கும். அதாலதான் அந்த ஒரு நேரம் பார்த்து சரியான நேரத்துல அவிட்டு விட்டு நான் சொல்லி இது ஒரு மிருகங்களுக்கு இடையில இருக்கிற கதையண்டா கூட இதுக்குள்ள நாங்கள் வந்து சரியான விளக்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் யாராவது ஒரு ஆளுக்கு வந்து உதவி செய்ய போறோமோ இல்லாட்டி நாங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்ய போறோமோ அதுக்கு சரியான நேரத்துல சரியான முறையில சரியான நபருக்கு கொண்டு போய் சென்றடையக்க தான் அந்த சரியான விடயங்கள் எல்லாமே நடந்து முடியும் என்ற விடயத்தையும் இந்த கதையூட வந்து நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றேன். இன்றைய நாள் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமா இருந்து அதோட இந்த ஒரு கதையுமே உங்களோட பகிர்ந்து இருக்கிறேன். ஒரு சின்னதா ஒரு வீடியோ, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்க நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனல் உங்களை யாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. நாங்க நாளை சந்திப்போம். நன்றி.